பொதுவாக கோவில்கள் அப்படின்னு சொன்னாலே அதுக்கு பின்னாடி இருக்க வரலாறு என்ன அப்படின்னு நம்ம எல்லாருமே தெரிஞ்சுக்க ஆசையா இருப்போம். ஒரு கோவிலுக்கு ஒரு வரலாறு இருக்கலாம் அல்லது ரெண்டு வரலாறு இருக்கலாம். ஆனா அவங்க அவங்க காலத்துக்கு ஏற்ப இங்க எக்கச்சக்கமான வரலாறுகளை ஒரு கோயிலுக்காக சொல்லியிருக்காங்க. அது எந்த கோவில்னா இன்னைக்கும் மக்களால கொண்டாடப்படுற அண்ட் மிகவும் பிரசித்தி பெற்ற தமிழ்நாட்டுல இருக்கிற மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலை பத்தி தான் நம்ம பார்க்க இருக்கோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம். குலசேகர பாண்டியன் அப்படின்ற மன்னர் எக்கச்சக்கமான கடம்ப மர காடுகளை அழிச்சுதான் மதுரையை உருவாக்கி இருக்காரு அப்படின்னு சில குறிப்புகள் இருக்கு. அதுலயும் குறிப்பா மதுரை மீனாட்சி அம்மன் சார்ந்த கல்வெட்டு ஆராய்ச்சிகள்ல எழுபத்தி ஏழு தமிழ், அதாவது முழு கல்வெட்டுகள் எழுபத்தி ஏழா கிடைச்சிருக்கு. அண்ட் இருபத்தி மூன்று துண்டு கல்வெட்டுகளும் முன்னூற்றி ஐம்பத்தி ஓரு சிறிய சிறிய துண்டு கல்வெட்டுகள்ல இந்த மாதிரியான தகவல்கள்லாம் அடங்கியிருக்கு. இது ஒருத்தர் சொல்ற வரலாறு. இன்னொருத்தர் என்ன சொல்றாருன்னா, பாண்டிய நாட்டு அரசனான மலையத்வஜன் அவருக்கு ஒரு ஆண் குழந்தை பிறக்கணும்னு பெரிய யாகத்தை ரொம்ப பிரம்மாண்டமா வளர்க்குறாங்க. அந்த யாகத்தினுடைய விளைவா பிறக்கிற குழந்தை தான் நம்மளுடைய மீனாட்சி. அண்ட் அதுல என்ன அதிசயம்னா அவங்க மூன்று மார்பகங்கள் கொண்டு பிறக்கிறாங்க. அதை பார்த்ததும் அரசனுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு. என்னடா நம்மளுடைய குழந்தைய யாரு திருமணம் பண்ணிப்பாங்க அப்படின்னு ரொம்ப கஷ்டத்துல இருக்கும் பொழுது ஒரு அசிரியனுடைய குரல் கேக்குது. இந்த குழந்தைய நீ ஒரு வீர மங்கையா வளர்க்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு குரல் கேக்குது. அதனால அரசன் மனம் சோர்வடையாம கொஞ்சம் தெம்பாகிறாரு. அப்ப அங்க இருக்கிற ஜோதிடர்களும் மற்றவர்களும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த குழந்தை தன்னுடைய கணவரை கண்டதும் அவங்களுடைய மூன்றாம் மார்பகமானது தன்னால மறைஞ்சிரும் அப்படின்னு கணிக்கிறாங்க. பின்னால அவங்க பெரிய ஒரு வீரமங்கையா உருவெடுத்து வராங்க. பூமியில இருக்கிற எல்லா இடங்களையுமே போர் புரிஞ்சு அவங்களுடைய ஆளுமைக்கு கீழே கொண்டு வராங்க. அப்ப வடக்கு நோக்கி போகும்பொழுது அங்க இருக்கிற கைலாயத்துல சிவபெருமான எதிர்கொள்றாங்க. சிவபெருமானை பார்த்ததும் அவருடைய கண்களை பார்த்த உடனே மீனாட்சிக்கு வெக்கம் வருது. ஸோ அவங்க வந்து தலை குனிஞ்சிடுறாங்க. அண்ட் அந்த நேரத்துல அவங்களுடைய மூன்றாம் மார்பகமானது மறைஞ்சிருது. தீர்க்கதரிசிகள் அன்னைக்கே சொன்னது இன்னைக்கு நினைவாயிடுச்சு அப்படின்னு சொல்லி மீனாட்சிக்கு சிவபெருமான திருமணம் பண்ணிக்கணும்ன்ற ஆசை வருது. அப்ப மீனாட்சி சிவபெருமான் கிட்ட கேட்கிறாங்க, எனக்கு உங்களை திருமணம் பண்றதுக்கு ஆசையா இருக்கு அப்படின்னு ரொம்பவும் பயப்படாம தைரியமா கேட்கறாங்க. அதுக்கு சிவபெருமான் என்ன பதில் சொல்றாருன்னா, நீ இப்போ மதுரைக்கு போ, போய் அங்க எனக்காக காத்திரு, நான் வருவேன் அப்படின்னு சொல்றாரு. மீனாட்சியும் மதுரைக்கு திரும்புறாங்க. சிவபெருமான் சொன்ன வாக்குக்கு ஏற்ப எட்டாவது நாள் மதுரைக்கு போறாரு. அதுவும் தன்னுடைய தெய்வீக கோலமான சுந்தரேஸ்வரர் கோலத்துல போய் மீனாட்சியை மணமுடிக்கிறாரு. இது ஒரு வரலாறு. இன்னொரு வரலாறு என்ன சொல்லுதுன்னா, மலையத்வஜ மன்னன் அண்ட் காஞ்சனமாலைன்ற தம்பதியருக்கு குழந்தையே ரொம்ப நாளா இல்லாம இருக்கு. அதனால பல பூஜைகள் யாகங்கள்லாம் நடத்தியும் பிரயோஜனம் இல்லாம இருக்கு. அப்ப பலரும் அஸ்வமேத யாகம் வேணா பண்ணி பாருங்க, உங்களுக்கு பிரயோஜனமா அமையும்னு பல பேர் சொல்றாங்க. அதை கேட்ட இந்த மன்னர் அந்த யாகத்துக்கான எல்லா ஏற்பாடுகளையும் பண்றாங்க. ஆனா இந்த யாகம் மட்டும் வெற்றி அடைஞ்சிருச்சுன்னா இந்திரலோகமே அவருக்கு கீழே அடிமையாகிரும்னு பயந்த இந்திரன் மன்னனை நேர்லயே பார்க்க வராரு. இந்த யாகம் நடத்தினாலும் அவங்களுக்கு நிச்சயம் குழந்தை பிறக்காது, எந்த பிரயோஜனமும் இல்லை. அதனால நீங்க பண்ண வேண்டியது, அந்த அம்பாலே உங்களுக்கு பிறக்க ஆசையா இருக்காங்க, அதனால நீங்க புத்திர காமேஷ்டி யாகம் அப்படின்ற ஒரு யாகத்தை நடத்தணும்னு இந்திரன் சொல்லிட்டு போறாங்க. அது மட்டும் இல்லாம உங்களுடைய மனைவி பண்ண பாக்கியம் தான் அந்த அம்பாலே பிறக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. அதுக்கப்புறமா இந்த யாகத்துக்கான எல்லா ஏற்பாடுகளையும் மன்னன் பண்றாங்க. அதே மாதிரி அந்த யாகமும் வளர்க்குறாங்க. ரொம்ப பிரம்மாண்டமா அந்த யாகம் நடக்க ஆரம்பிக்குது. காஞ்சனமாலை இந்த பிறவி எடுத்ததே அந்த அம்பாலே தனக்கு குழந்தையா பிறக்கணும்ன்ற ஆசையோட தான். அப்படி இருக்க அந்த அம்பாள் இவங்களுடைய கோரிக்கைக்கு செவி சாய்க்காம போவாங்களா என்ன? இவங்களுக்கு யாக குண்டத்தை ஆரம்பிக்கிறாங்க. அப்ப அங்க எல்லா விதமான பொருட்களையும் உள்ள வந்துட்டு போட்டுட்டு இருக்காங்க. குடம் குடமா நெய்யெல்லாம் ஊத்துறாங்க. மதுரையினுடைய வாரிசை பாக்குறதுக்கு ஊரே திரண்டு வேற வந்திருக்கு. அந்த நேரத்துல திடீர்னு யாக குண்டத்துல பூ மழை பொழியுதான். அங்க பளிச்சுன்னு ஒரு வெளிச்சமும் உண்டாகுது. அந்த யாக குண்டத்துல இருந்து ஒரு மூன்று வயசு மதிக்கத்தக்க ஒரு பெண் குழந்தை உருவமா வராங்க. அவங்க வேற யாரும் இல்ல, நம்மளுடைய மீனாட்சி. அப்படி காஞ்சனமாலைன்ற பெண் தெய்வம் மதுரை மண்ணுக்கு தந்த இன்னொரு பெண் தெய்வம் தான் மதுரை மீனாட்சி. காஞ்சனமாலைக்கு இந்த குழந்தைய பார்த்ததும் சந்தோஷம் தாங்கல. ஏன்னா அவங்க என்ன சாதாரண குழந்தையா, தெய்வ குழந்தை இல்லையா? அண்ட் அந்த பராசக்தியே குழந்தைய அவதரிச்சதுனால இவங்களுக்கு ரொம்பவும் சந்தோஷமா இருந்திருக்கு. அந்த குழந்தையினுடைய கண்களை பார்க்கறதுக்கு கயல்ன்ற மீனுக்கு சமமான ரொம்ப நீண்ட ரொம்ப பளிச்சென்ற கண்களை உடையவளா இருந்திருக்காங்க. அதனால காஞ்சனமாலை என் அன்னையே அங்கயற் கண்ணியே அப்படின்னு கூப்பிட்டுருக்காங்க. அங்கயற் கண்ணின்றதுக்கு மீன் போன்ற பெரிய கண்களை உடையவள் அப்படின்றதான் பொருள். மீன்கள் எப்படி தன்னுடைய கண்களை மூடாதோ அதே மாதிரி ஒரு நிமிஷம் கூட தன்னுடைய கண்களை மூடாம பக்தர்களை எல்லாமே பாதுகாத்து அவங்களுடைய வேண்டுதல்கள் எல்லாமே நிறைவேற்றுறவங்க தான் மீனாட்சி அம்மையார் அப்படின்னு கூறப்படுது. அண்ட் காஞ்சனமாலை அம்பாளுக்கும் கோவில் இருக்கு. அந்த கோவில் கிழக்கு வாசலுக்கு, அதாவது மதுரையினுடைய மீனாட்சி அம்மன் கோயிலுடைய கிழக்கு வாசலுக்கு எதிரே இருக்கிற புது மண்டபத்தை கடந்து வர ஏழு கடல் தெருவுல இந்த அம்மனுக்கு கோயிலும் இருக்கான். அதனால மதுரைக்கு போனீங்கன்னா இந்த கோயிலை மறக்காம பார்த்துட்டு வாங்க. இப்படி ஒரு வரலாறு இருக்க, மற்றொரு வரலாறு என்ன சொல்லுதுன்னா, கோ அப்படின்னா மன்னன், அதாவது அரசன், இல் அப்படின்னா இல்லம், அவங்க வசிக்கிற ஒரு இடம். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த கோவில்னா அரசன் வாழ்ற இல்லம், அதாவது அதுதான் கோவில் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால அந்த காலத்துல மீனாட்சி அம்மையார் ஒரு ஆளுமை கொண்ட அந்த மதுரையவே ஆண்ட ஒரு அரசியா பார்க்கப்பட்டாங்க. அதனால மதுரை அரசாண்ட மீனாட்சி அம்மையாருக்கு அங்க இருக்கிற மக்கள் அவங்க மேல வச்சிருந்த நம்பிக்கை, பாசம், இது எல்லாத்தினுடைய நினைவா மீனாட்சின்ற அரசிய அம்பாலா மாத்திட்டாங்க. அண்ட் அவங்களுடைய நினைவா கட்டப்பட்டதா மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் அப்படின்னு ஒரு வரலாறு இருக்கு.
முன்னாடியே சொன்ன மாதிரி எழுநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி கட்டப்பட்டதுதான் இந்த மீனாட்சி அம்மன் கோயிலும் சில வரலாற்று குறிப்புகள் இருக்கு. இப்படி ஒரு கோவிலுக்கு எக்கச்சக்கமான வரலாறு குறிப்புகள் இருக்கு. இப்படி பல்வேறு வரலாறுகளை கொண்ட மீனாட்சி அம்மன் கோவிலானது அம்பிகையினுடைய சக்தி பீடங்கள்னு கருதப்படுற ஐம்பத்தி ஓரு சக்தி பீடங்கள்ல முக்கியமான ஒன்றாகவும் கருதப்படுது. பொதுவா எல்லா கோவில்கள்லையுமே முதன்மை கடவுளா இருக்கவங்களுக்கு தான் முதல்ல அபிஷேகம் நடக்கும். ஆனா இந்த கோவிலை பொறுத்த வரைக்கும் சிவன் அந்த கோவில்ல வீற்றிருந்தாலும் மீனாட்சி அம்மையாருக்கு தான் முதல்ல அபிஷேகம் நடத்தப்படுது. தமிழ்நாட்டுல இருக்கிற முன்னூற்றி அறுபத்தி ஆறு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோவில்கள்ல மூல கோவிலா இது கருதப்படுது. இந்த தலம் பதினெட்டு சித்தர்கள்ல ஒருவரான சுந்தரானந்தரனுடைய சித்தர் பீடமாகவும் இருக்கு. விநாயகரனுடைய அறுபடை வீடுகள்ல நான்காவது படை வீடாகவும், சிவபெருமானுடைய பாடல் பெற்ற தேவார பாடல் பெற்ற இருநூற்றி எழுபத்தி நான்காவது சிவாலயமாகவும், நூற்றி தொண்ணூத்தி இரண்டாவது தேவார தலமாகவும் பார்க்கப்படுது. இந்த தலத்துல பிரசாதமா கொடுக்கப்படுற தாழம்பூ குங்குமம் ரொம்பவும் பிரசித்தி பெற்ற ஒன்னாகும். இப்போ இந்த ஸ்தலத்துல இருக்கிற சன்னதிகளை பத்தி பார்க்கலாம். இந்த தலத்தினுடைய மூலவர் சுந்தரேஸ்வரர். அவரு சுயம்பு மூர்த்தி ஆவார். அண்ட் அவரை வேண்டிதான் இந்திரன் தன்னுடைய பாவத்தை எல்லாம் தீர்த்துக்கிட்டாராம். அதனால அந்த சுயம்பு லிங்கத்துக்கு அவர் ஒரு கோவிலும் எழுப்பியிருக்காரு. இந்த மூலவருக்கு இருக்கிற விமானம் பெயர் இவருனாலேயே இந்திர விமானம்னு அழைக்கப்படுது. இங்க சிவனை சோமசுந்தரர், சொக்கலிங்கநாதர், சொக்கேசரர், ஆலவாய் அண்ணல், சொக்கநாதர்னு அழைக்கிறாங்க. அண்ட் இந்த தலத்துல இருக்கிற அம்பிகையினுடைய பெயர் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச madurai meenakshi amman தான். அண்ட் இவங்களுடைய விக்கிரகமானது பச்சை மரகத கற்களால் ஆனது. இந்த மீனாட்சி ரூபத்துல பாத்தீங்கன்னா ஒரு கிளி ஒண்ணு இருக்கும். அந்த கிளிக்கும் ஒரு கதை சொல்லப்படுது. என்னன்னா, பக்தர்கள் வைக்கிற வேண்டுதலை திரும்ப திரும்ப மீனாட்சி அம்மையார் கிட்ட நினைவூட்டுற விதமா அங்க இந்த கிளி இருக்கிறதா எல்லாராலும் நம்பப்படுது. மீனாட்சி அம்மனை பொறுத்த வரைக்கும் நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், அவங்களுக்கு தான் முதல்ல வந்துட்டு பூஜை பண்ணுவாங்க. அந்த பூஜை, அதாவது அந்த அபிஷேகங்கள்லாம் பொதுவாக பண்ணும்பொழுது எல்லா கடவுளுடைய அபிஷேகங்களையும் நம்மளால பாத்திர முடியும். ஆனா மீனாட்சி அம்மன் வந்து ஒரு இளவரசியா கருதப்பட்டதுனால அவங்களுடைய அபிஷேகத்தை யாருனாலையும், அதாவது எந்த பக்தர்னாலையும் பார்க்க முடியாது. அபிஷேகம் எல்லாம் முடிஞ்சு அலங்காரம் பண்ண பிறகுதான் பக்தர்களுக்கு காட்சி அளிக்கிறாங்க. மீனாட்சி அம்மையார் குலமகள், அதாவது கற்புடையவளா இங்க கருதப்படுறாங்க. அதனால சிவபெருமான் தன்னுடைய கணவர் எழுந்திருக்கிறதுக்கு முன்னாடியே இவங்களுக்கு அலங்காரம் முடிச்சுட்டு தான் சிவபெருமானுக்கு பூஜைகளும் அலங்காரங்களும் இந்த கோயில்ல நடக்கும். மீனாட்சி அம்மனுக்கு மீனாட்சின்ற பெயர் மட்டும் இல்லாம பச்சை தேவி, மரகதவல்லி, தடாதகை, அபிஷேகவல்லி, அபிராமவல்லி, கயற்கண்ணி குமாரி, கற்பூரவல்லி, குமரித்துறையவள், கோமகள், சுந்தரவல்லி, பாண்டிய பிராட்டி, மதுராபுரி தலைவி, மாணிக்கவல்லி, மும்முளை திருவழுதி மகள், இந்த மாதிரி எக்கச்சக்கமான பெயர்களும் இருக்கு. இந்த கோயில இருக்கிற மற்ற சன்னதிகள்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா முக்குருடி விநாயகர், தட்சிணாமூர்த்தி, மேத தட்சிணாமூர்த்தி, மகாலட்சுமி, இரட்டை விநாயகர், சரஸ்வதி, துர்கை, காசி விஸ்வநாதர், லிங்கோத்பவர், சஹஸ்ரலிங்கம், வள்ளி தெய்வானை, சமேத சுப்பிரமணியர், சந்திரசேகர் சண்டிகேஸ்வரர், மீனாட்சி சமேத கல்யாண சுந்தரேஸ்வரர், சித்தர், அப்பர், சம்பந்தர், சுந்தரர், மாணிக்க வாசகர், உஷா பிரதியுஷா சமேத சூரியனார், விபூதி விநாயகர், அறுபத்தி மூன்று நாயன்மார்கள், சப்தரிஷி மாதாக்கள், பைரவர், மதுரை வீரன், நவகிரகங்கள், சங்க புலவர்கள், மனைவியர் சமேத மன்னர் திருமலை நாயக்கர், இவங்க எல்லாருமே இந்த கோயில்ல முக்கிய சன்னதிகளா பார்க்கப்படுறவங்க. இவ்வளவு நேரம் நம்ம மீனாட்சி அம்மனை பத்தியும் அந்த கோயிலுடைய சிறப்புகள்லாம் பத்தியும் பார்த்தோம். இப்ப மீனாட்சி அம்மன் தன்னுடைய பக்தருக்காக சமையல் செஞ்சு திருவிளையாடல் பண்ண ஒரு கதையை பார்க்கலாமா? என்னன்னா, மீனாட்சி அம்மனுடைய தீவிர பக்தர் தான் ஸ்ரீனிவாசர். இந்த ஸ்ரீனிவாசர் யாருன்னு பாத்தீங்கன்னா, அந்த கோவில் மடப்பள்ளியில வேலை செஞ்சுட்டு இருக்க ஒருத்தர். அவர் ஒரு நாள் என்ன பண்ணியிருக்காரு, ரொம்ப கலப்பா இருந்திருக்காரு. அதனால மடப்பள்ளியை உட்புறமா சாத்திட்டு மீனாட்சி அம்மன் கிட்ட சொல்லியிருக்காரு, அம்மா தாயே, எனக்கு ரொம்ப தூக்கமா வருது, நான் இப்ப கொஞ்ச நேரம் போய் தூங்குறேன், என்னை சிறிது நேரம் கழிச்சு எழுப்பி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போய் படுத்திருக்காரு. கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தா மடப்பள்ளியினுடைய கதவை எல்லாரும் தட்டுறாங்களாம். தட்டின உடனே இவர் பயந்து, ஐயோ என்னடா அது, மீனாட்சி தாயை இப்படி என்னை கைவிட்டுட்டே அப்படின்னு சொல்லி போய் கதவை திறக்கிறாரு. அங்க பார்த்தா அரசருடைய வேலையாட்கள் எல்லாம் நிக்கிறாங்க. என்ன, அம்மனுக்கு தீபாராதனை காட்டணும், இங்க எல்லா பிரசாதங்களும் ரெடி தானே அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. இவருக்கு என்ன பண்றது என்ன சொல்றதுன்னு தெரியாம திகச்சு முழிச்சுக்கிட்டு இருக்காரு. அப்ப சரி தள்ளுங்கோ, நாங்களே உள்ள போய் பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி அந்த வேலையாட்கள் உள்ள போறாங்க. இவருக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம ரொம்ப பயத்தோட நிக்கிறாரு. உள்ள இருந்து பார்த்தா ஒரு பக்கம் புளி சாதம், ஒரு பக்கம் தயிர் சாதம், ஒரு பக்கம் பொங்கல் அப்படின்னு நிறைய பிரசாதங்கள் இருக்கு. எல்லாத்தையும் வேலையாட்கள் வெளியில எடுத்துட்டு வந்துடுறாங்க. அப்பயும் இந்த ஸ்ரீனிவாசருக்கு விளங்கல, என்னடா நடக்குதுங்கன்னு ஆச்சரியத்தோட பாக்குறாரு. சரின்னு சாமிக்கு தீபாரணை காட்டுற இடத்துக்கு போறாரு. அங்க அந்த திரை வந்து விளக்கப்படுது. அப்ப மீனாட்சி அம்மனுடைய மரகத மூக்குத்தியானது காணாம போயிடுது. அப்பவும் எல்லாரும் திகைச்சு போய் ஒருத்தர் ஒருத்தர் மாத்தி என்ன பண்றதுன்னு தெரியாம பாத்துக்கிட்டு இருக்காங்க. அப்ப ஒரு அசரீரியினுடைய குரல் கேட்கப்படுது. என்னன்னா, என்னுடைய பக்தர் ஸ்ரீனிவாசர் இந்த மாதிரி பிரசாதங்கள்லாம் பண்ணணும் நெய்வேத்தியத்துக்கு, நான் கொஞ்ச நேரம் தூங்குறேன், என்னை எழுப்பி விடுன்னு சொன்னாங்க. நானும் எழுப்ப போனேன், ஆனா அவங்க ரொம்ப உறங்கிட்டு இருந்தாங்க. எந்த தாய்க்காவது தன்னுடைய குழந்தை உறங்கும் பொழுது எழுப்ப முடியுமா? இல்லை இல்லையா? அதனால நானே எல்லா பிரசாதத்தையும் பண்ணிட்டேன். அப்போ மடப்பள்ளியில வெளிச்சம் பத்தாதனால என்னுடைய மரகத முக்குத்தி அங்க கழட்டி வச்சேன், அது அங்கதான் இருக்குன்னு சொல்லவும் இந்த ஸ்ரீனிவாசருக்கு அவ்வளவு அழக வந்து மீனாட்சி அம்மனுடைய காலை இருக்க பிடிச்சிட்டு அழறாராம். ஸோ இவ்வளோ அழகான ஒரு விஷயத்தை தான் மீனாட்சி அம்மன் பண்ணியிருக்காங்க. அவருக்கு மட்டும் இல்லை, தன்னை தேடி வந்த தன்னை வேண்டி வந்த எல்லாருக்குமே இருபத்தி நான்கு மணி நேரமும் கண் விழிச்சு எல்லா பிரார்த்தனைகளையும் நிறைவேற்றக்கூடியவர் தான் மதுரை மீனாட்சி அம்மன். இன்னைக்கும் நீங்க மதுரை ஆட்களை யாரை கேட்டாலும் சரி, மதுரை மீனாட்சி அம்மனை தன்னுடைய வீட்டுல இருக்கிற ஒரு தாய் மாதிரி தான் வந்துட்டு ட்ரீட் பண்ணுவாங்க. அவ்வளவு அற்புதங்களை செய்யற மீனாட்சி அம்மனை வாழ்நாள்ல ஒரு வாட்டியாவது நீங்க பாத்துடணும். அண்ட் பார்த்து உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது ஒரு சின்ன சின்ன அதிசயங்கள் நடந்ததுன்னா மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க.